Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு எல்லாமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எல்லோரும் என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வானல் வச்சுட்டு எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக வறுக்கணும். உளுந்து வறுந்ததும் கொஞ்சமாக காஞ்ச மிளகாவும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி திட்டமாக போட்டுக்கோங்க. ரெண்டுத்தையும் கலந்து போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் ரெண்டும் கலந்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஆனியன் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பெரிய ஆனியனாக இருந்தால் பாதி போடுங்க, சின்ன ஆனியனாக இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. நான் வந்து முழு மல்லி இல்லைன்றதுனால மல்லித்தூள் போட்டிருக்கேன். முழு மல்லி இருந்தால் முழு மல்லியே யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து வதங்கணும். எந்த அளவுக்கு நம்ம தக்காளி வெங்காயத்தை வதக்கி சட்னி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பொடியை நறுக்கி வச்சுருந்த கொத்தமல்லி எடுத்துக்கலாம். நான் ஒரு ஒரு கைப்பிடி அளவு நல்லா அழுத்தி பிடிச்சா ஒரு கல் கைப்பிடி ஆகும், அந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப கொத்தமல்லியை வதக்காதீங்க, அதனோட டேஸ்ட்டு மாறிடும். ஓரளவுக்கு நம்ம போட்டதும் கொத்தமல்லி வதங்கி இதுவாகிட்ருக்கும், அடங்கிடும் இல்லைங்களா, அந்த மாதிரி அளவுக்கு மட்டும் வதக்குங்க. நல்லா வதங்கினதும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக புளியை போட்டுக்கோங்க. ஏன்னா கொத்தமல்லி வந்து கொஞ்சம் தனியாக அரைக்கும் போது ஒரு மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சமாக புளி போட்டு நல்லா வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஆறின பிறகு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஒரே மாதிரி சட்னி அரைக்காமல் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது கேட்பாங்க இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஏதாவது சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் my video. Thank you friends. Bye bye.